எதுவும் இல்லைங்க.
நம்ம இருக்கும்போது ஓடி ஓடி செஞ்சால
இல்ல, நீங்க வந்து பின்னாடி ஆள் வரும், ஓகே, மறுநாள் வேலை நடக்கும். இப்ப வேலையே நடக்கிறது இல்ல, அது மாடு போச்சு. அடிப்படை வசதி இல்ல. கேட்டாங்க யாருமே இல்லை. யார்கிட்ட ஆண்டவனை கேட்கறது? சிங்கம் இருக்கும்போது சிங்கம் வந்தது, இப்ப இல்லையே. என்ன பண்றது? வருவார் வாழ்வு இருக்கு, இருங்க.
நம்ம செஞ்ச வேலையோட தான் தலைவர் நிக்குது. இப்போ அவங்க சின்ன சின்ன வேலை நம்ம செஞ்ச வேலை ஃபுல்லாக நிக்குது.
எந்த பக்கம் போக முடியாதுங்க, லாக்காகி போச்சுங்க.
இந்த ரோட்லேயும் போக முடியாது, நாலு ரோடு லாக்கு.
போக முடியாது.
இருக்கிறவங்க வெளியே வந்து இதை சுற்றி ஒரு ஊரே சுற்றி வர்றதுக்கு அந்த டாய்லெட் இருக்கு பாத்தீங்க பப்ளிக், அதில் வந்து கேப் இருக்குது.
ஆமா,
20 20 25 அடி ரோடு இருக்கு.
ஓ
அதை ஓப்பன் பண்ணி விட்டாலே இதில் வெளியே வந்து அப்படியே வெத்தலை கருதுகிட்டே போயிடும்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த 87வது வார்டு 88 பூரா இப்போ நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5-6 இடம் பார்த்து தான் நான் நிற்கிறேன். எல்லாமே பொதுமக்கள் போட்டு நிற்கிறாங்க. இங்கே நீங்கள் ஒரு இடம் தோன்றீங்க, இன்னொரு வீதி, 2 வீதி முக்கியமான வீதி பிளாக் பண்ண எப்படி மக்கள் போவாங்க? அதாவது கான்ட்ராக்ட்காரர் வந்து அவங்க சௌரியத்தை செய்கிறாங்களுடைய அதிகாரி வந்து ஒரு டைரக்ஷன் பண்ணி செய்ய மாட்டேங்கிறீங்க. இப்போ என்னன்னா இது பக்கத்துலேயே வந்து ஒரு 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 கம்பி வேலி எடுத்து விட்டா அது கொஞ்சம் போய்க்கலாம் ஸ்கூலுக்கு போகிறதெல்லாம். அது உடனடியாக வந்து எடுத்து விடுங்க. பக்கத்துல சொல்லியிருக்கிறாங்க, இங்கே இருக்காங்க, அவங்க அசோசியெல்லாம் இருக்காங்க. அதை எடுத்து விட்டு போய் ரோடு அதை ஃபார்ம் பண்ணி விடுங்க. இன்றைக்கே பண்ணுங்க அதை வந்து, சரியா? உங்களுக்கு எல்லாமே நான் வந்து பார்த்தாங்க எல்லாருமே. கமிஷனர் கூப்பிட்டு பேசியிருக்கிறோம், ஜேஇ வர்றாங்க. இப்போ நாளையிலிருந்து காலையிலிருந்து வெட்டிங் போடுறேன்னு இருக்காங்க. அந்த எங்கே குடியிருக்கில் போடுறேன்னு இருக்காங்க. போட்டு இந்த மெயின் ரோடு அதான் மழை வந்த போதெல்லாம் இந்த பிரச்சனை எனக்கு தெரியுமா?
அது ரோடு பள்ளமா இருக்கிறதுனால எல்லாத்தையுமே இங்கதான் வந்து நிக்கிறது.
எல்லாம் வந்து எனக்கு எல்லாம் இடம் எந்த இடம் எனக்கு தெரியாம இருக்குது, எல்லாம் தெரியும் தானே. எல்லாம் கூப்பிட்டு பேசியிருக்கோம் காலைல வந்து பண்ணிட்டு பள்ளினா திரும்ப போயிடுவோம். இல்லை இல்லாட்டி போய் கமிஷனர்கிட்டே நேராக போய் உட்காரலான்னு இருக்குது. நான் ஒரு நாள் ஃபுல்லாக உங்களுக்காக ஒரு நாள் ஃபுல்லாக உண்ணாவிரதம் இருந்தேன். இந்த ரோடு எல்லாம் போட சொல்லி, ஏன்னா எல்லாமே டெண்டர் விட்டு ரோடு, இது ரோடு கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கே ஒரு நாள் இருந்தோம். திரும்ப ஒரு நாள் வந்தீங்கன்னா நம்ம கமிஷன் நேராக போயிடலாம்.
எல்லாம் வந்துருவாங்க கூட இப்போ.